Parandur இல் விமான நிலையம் அமைவதால் தொழில், மருத்துவம் மற்றும் சுற்றுலா உள்ளிட்ட துறைகள் பெரிய அளவில் வளர்ச்சி பெறும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களின் வாழ்வாதாரம் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் Parandur விமான நிலைய திட்டம் செயல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் இளைஞர்களின் வேலைவாய்ப்புகளுக்கும் இத்திட்டம் உறுதுணையாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. புதிய விமான நிலையத்தை உருவாக்குவதன் மூலம் அந்த பகுதியில் பொருளாதார வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. Parandur விமான நிலையம் தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு தேவைப்படும் ஒன்றாக இருக்கும் காரணத்தால் மக்கள் பாதிக்காத வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.